நாம இன்னைக்கு நைன்த்தில் இருக்க முதல் இயல் தான் பார்க்க போறோம். திராவிட மொழி குடும்பம். திராவிட மொழிகளுக்குள் மூத்த மொழியாய் விளங்குவது தமிழ். எத்தகைய கால மாற்றத்திலும் எல்லா புதுமைகளுக்கும் ஈடு கொடுத்து இயங்கும் ஆற்றல் தமிழுக்கு உண்டு. தமிழாய்ந்த அயல்நாட்டு அறிஞரும் செம்மொழி தமிழின் சிறப்பை தரணியெங்கும் எடுத்துரைத்து மகிழ்கின்றனர். இவ்வுரைப்பகுதி தமிழின் சிறப்பை பிற மொழிகளுடன் ஒப்பிட்டு உணர்த்துகிறது. தமக்கு தோன்றிய கருத்துக்களை பிறருக்கு உணர்த்த மனிதர் கண்டுபிடித்த கருவியே மொழியாகும். நமக்கு என்ன சொல்றோமோ, நம்ம கூட இருக்க மனிதருக்கு நமக்கு தோன்றதை அவங்க கிட்ட சொல்லணும் இல்லையா? கம்யூனிகேட் பண்றதுக்காக உருவாக்கப்பட்ட கருவி தான் மொழின்னு சொல்றாங்க. ஆரம்ப காலத்துல இந்த மொழி உடனே வந்து டைரக்டா மொழியா அது உருவாகல. சில மெய்ப்பாடுகளா பண்ணியிருக்காங்க, ஒரு செய்கைகளா கூட இருக்கவங்களுக்கு உணர்த்திருக்காங்க. ஒலிகள் எழுப்பியும் ஓவியங்களா வரைஞ்சுமே வந்துட்டு கூட இருக்கவங்களுக்கு உணர்த்த முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அதுல எல்லாத்தையுமே கன்வே பண்ண முடியல. இந்த நுண் பொருட்களை எல்லாம் வந்துட்டு சொல்ல முடியல. அதுக்காக காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி உருவானதுதான் இந்த மொழி. மனித இனம் வாழ்ந்த இட அமைப்பு, இயற்கை அமைப்பும் வேறுபட்ட ஒழிப்பு முயற்சிகளை உருவாக்க தூண்டின. இதனால்தான் பல மொழிகள் உருவாயின. உலகத்தில் உள்ள மொழிகள் எல்லாம் அவற்றின் பிறப்பு, தொடர்பு, அமைப்பு, உறவு ஆகியவற்றின் அடிப்படையில் மொழி குடும்பங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. மொழிகளின் காட்சி சாலை. இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை 1300 மொழிகள் பேசப்படுது. இதை 4 மொழி குடும்பங்களா பிரிக்கிறாங்க. இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள்னு 4 மொழி குடும்பங்களா பிரிக்கப்படுது. பல கிளை மொழிகளும் இங்கு பேசப்படுவதனால் இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று சா. அகத்தியலிங்கம் குறிப்பிட்டுள்ளார். இது இம்பார்ட்டன்டான கொஸ்டின் தான். இது ஏற்கனவே எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க. உலகின் குறிப்பிடத்தக்க பழமையான நாகரிகங்களுள் இந்திய நாகரிகமும் ஒன்று. மொஹஞ்சதாரா ஹரப்பா அகழ்வாராய்வுக்கு பின்னர் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதை திராவிட நாகரிகம் என்று அறிஞர்கள் கருதுகின்றனர். திராவிடர் பேசிய மொழியே திராவிட மொழி எனப்படுகிறது. திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் குமரில பட்டர். அதாவது உலகத்துல ரொம்ப பழமையான நாகரிகங்கள்ல இந்திய நாகரிகமும் ஒன்று. இதை இந்த மொஹஞ்சதாரா ஹரப்பால அகழ்வாராய்ச்சி பண்ணதுக்கு அப்புறம் இதை வந்துட்டு உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த நாகரிகம் வந்து திராவிட நாகரிகம்னு சொல்லப்படுது. அந்த மக்கள் பேசுற மொழி திராவிட மொழின்னு சொல்லப்படுது. இந்த திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை முதன் முதலா பயன்படுத்தினது யாருன்னா குமரில பட்டர். இந்த கொஸ்டினுமே அடிக்கடி எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க. ஸோ மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறதுன்னு சொன்னது சா. அகத்தியலிங்கம். திராவிடம்ங்கிற வார்த்தையை முதன் முதலா பயன்படுத்தினது குமரில பட்டர்.
இந்த தமிழ் என்னும் சொல்லிலிருந்து திராவிடா என்னும் சொல் பிறந்தது என்று மொழி ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். ஹீராஸ் ஃபாதரியார் என்ன சொல்றாருன்னா, தமிழ்ங்கிறதுல இருந்து தான் இந்த திராவிடா வந்தது, அது எப்படியெல்லாம் மாற்றம் அடைஞ்சு வந்திருக்குன்னு சொல்றாரு. தமிழ் அப்படிங்கிறது தமிழா, தமிழா, இங்க லா மட்டும் மாறுது. அப்புறம் ட்ரமிளா, ட்ரமிளா, திராவிடா, திராவிடான் மாறுதுன்னு சொல்றாரு. இதை பார்த்தீங்கன்னா இதை மொத்தம் 7 இருக்கு. எதுக்காக இதை பார்த்துக்க சொல்றேன் அப்படின்னா, சில டைம்ஸ் அந்த எக்ஸாம்ஸ்ல வந்து நமக்கு சில டைம்ஸ் குழப்பமா இருக்கலாம். அதுக்காக இந்த நான் எத்தனை இதாக மாறுது அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி சைடில் போட்டு சைடில் புக்லேயே சைடில் எழுதி படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மறக்காமல் இருக்கும். மொழி ஆய்வு. திராவிட மொழி குடும்பம் என்னும் பகுப்பு உருவாவதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. தமிழ், கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகள் சமஸ்கிருத மொழியிலிருந்து உருவானவை என்ற கருத்தை அறிஞர்கள் பலரிடையே நிலவி வந்தது. இம்மொழிகளில் வடமொழி சொற்கள் மிகுந்து காணப்பட்டதால் 18ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் வரை இந்திய மொழிகள் அனைத்திற்கும் வடமொழியே மூலம் எனவும் அதிலிருந்த மற்ற மொழிகள் தோன்றி வளர்ந்தன எனவும் அறிஞர்கள் கருதினர். ஆரம்ப காலத்துல தமிழ், கன்னடம், தெலுங்கு இதெல்லாம் 18ஆம் நூற்றாண்டோட தொடக்க கால பகுதி வரைக்குமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் சமஸ்கிருத மொழியிலிருந்து வந்த மொழி தான் தமிழ், கன்னடம், தெலுங்குலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த பல பல ஆய்வுகளுக்கு பிறகுதான் தமிழ் மொழி எவ்வளவு பழமையானது, அதோட சிறப்புலாம் வந்து தெரிய வந்திருக்கு. அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ் என்பார் வடமொழியை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிடுறாரு. வடமொழி மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது அப்படின்னு குறிப்பிட்டது யாருன்னா வில்லியம் ஜோன்ஸ். அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் 1816ல பாப், ராஸ்க், கிரீம் அந்த பேராசிரியர்கள் எல்லாமும் இந்த ஆய்வு மேற்கொள்றாங்க. இந்த இயரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பேர்களையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே ஜென்ரலாக இந்த இயர்ஸ் படிக்கிறப்ப நீங்கள் 1816 அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறத விட 18, 16 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த பேராசிரியர்களுக்கெல்லாம் ஏஜ் வந்து அவங்க 3 பேருக்குமே ஏஜ் 18, 16 அந்த ஏஜ்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முதன் முதலில் பிரான்சிஸ் எல்லிஸ் என்பார் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி ஆராய்ந்து இவை தனி ஒரு மொழி குடும்பத்தை சேர்ந்தது என்ற கருத்தை முன்வைத்தார். இம்மொழிகளை ஒரே இனமாக கருதி தென்னிந்திய மொழிகள் எனவும் பெயரிட்டார். அப்ப தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த மொழிகளுக்கு தென்னிந்திய மொழிகள்னு பெயரிட்டது யாருன்னா பிரான்சிஸ் எல்லிஸ்.
மால்தோ, தோடா, கோண்டி முதலான மொழிகள் பற்றிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இதோட தென்னிந்திய மொழிகளோடு சேர்த்து இந்த மொழிகளை பற்றிய ஆய்வுகளும் மேற்கொண்டிருக்காங்க. ஹோக்கன் அப்படிங்கிறவரு இம்மொழிகள் அனைத்தையும் இணைத்து, அதாவது தென்னிந்திய மொழிகளும் இந்த மால்தா, கோண்டா இந்த மொழிகளையுமே சேர்த்து அதுக்கு தமிழியன் சொல்லி பேர் வைக்கிறார். யாரு? ஹோக்கன் வந்து தமிழியன்னு பேர் வைக்கிறாரு. மாக்ஸ் முல்லர் அப்படிங்கிறவரும் இவரோட கருத்தையே மார்க்ஸ் முல்லரும் முன்வைக்கிறாரு. 1856இல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூலில் கால்டுவெல் திராவிட மொழிகள் ஆரிய மொழி குடும்பத்திலிருந்து வேறுபட்டவை எனவும் இம்மொழிகள் சமஸ்கிருத மொழிகளுக்குள்ளும் செல்வாக்கு செலுத்தியுள்ளன எனவும் குறிப்பிட்டார். இதனை மேலும் உறுதிப்படுத்த பல்வேறு இலக்கண கூறுகளை சுட்டிக்காட்டி திராவிட மொழிகளுக்குள் இருக்கும் ஒற்றுமையையும் எடுத்துரைக்கிறார். கால்டுவெல் 1856ல திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதுறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, இது ஆரிய மொழி குடும்பத்திலிருந்து இந்த திராவிட மொழிகள் வந்து வேறுபட்டது. அதே மாதிரி சமஸ்கிருத மொழிகளுக்குள்ளயுமே ஆரம்பத்துல என்ன நினைச்சாங்க, சமஸ்கிருத மொழியிலிருந்து தான் தமிழ்லாம் வந்துச்சுன்னு நினைச்சாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, தமிழ் சமஸ்கிருத மொழிகளுக்குள்ளுமே செல்வாக்கு செலுத்தி இருக்கு அப்படிங்கிறதையும் உறுதி பண்ணியிருக்காங்க. அதுக்காக சில இலக்கண கூறுகளையும் சுட்டி காட்டியிருக்காரு கால்டுவெல். இந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற புக்ல இதெல்லாம் சொல்லியிருக்காரு. கால்டுவெலுக்கு பின்னர் சில பேர் அதுக்கப்புறமும் ஒரு சிலர் வந்து ஆய்வு நடத்தியிருக்காங்க. அவங்கெல்லாம் யார் யாருன்னா, ஸ்டன்கனோ, KV Subbaiah, LV Ramaswamy, Burrow, Emeneau, Camille Zvelebil, Andronov, Topos Meenakshi Sundaram முதலான அறிஞர்கள் வந்து திராவிட மொழிகளின் ஆய்விற்கு இவங்களும் பங்களிப்பு கொடுத்திருக்காங்க. திராவிட மொழி குடும்பம். திராவிட மொழி குடும்பம் மொழிகளின் பரவிய நில அடிப்படையில இந்த திராவிட மொழி குடும்பங்கள் மூன்று வகையா பிரிக்கப்படுது. தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம் அப்படின்னு சொல்லி மூன்று வகையா பிரிக்கப்படுது. இதுல தமிழ், கன்னடம், மலையாளம் இதெல்லாம் வந்து தென் திராவிட மொழிகள்னும், தெலுங்கு மட்டும் நடு திராவிட மொழிகள், தெலுங்கு மட்டும் நடு திராவிட மொழிகள்னும் சொல்லப்படுது. இந்த டேப்லெட் காலம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது, நல்லா பார்த்துக்கோங்க. இதுல முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம ஜென்ரலா என்ன நினைப்போம், தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இதெல்லாம் வந்துட்டு தென் திராவிட மொழின்னு நினைப்போம். ஆனா இதுல தெலுங்கு மட்டும் நடு திராவிட மொழி, இதை நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வட திராவிட மொழிகளையும் தென் திராவிட மொழிகளையும் நல்லா படிச்சிட்டிங்கன்னா மிச்சம் இருக்கிறதெல்லாம் நடு திராவிட மொழிகள்னு நமக்கு தெரிஞ்சிடும். இப்ப வட திராவிட மொழிகள் எத்தனைன்னா 3 இருக்கு. குருக், மால்தோ, பிராகுயி இது 3 வந்துட்டு வட திராவிட மொழிகள். இதை நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, குரு என்ன சொல்றாருன்னா, அதாவது குருனா ஒரு ஒரு ஒருத்தவங்களை ஆசான் அப்படி தானே, அவங்க குரு என்ன சொல்றாங்கன்னா, டெய்லி வந்து மால்டோவா பருகு அப்படின்னு சொல்றாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. டெய்லி மால்டோவா பருகுன்னு குரு சொல்றாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
அது வந்து வட திராவிட மொழி. அடுத்து தென் திராவிட மொழிகள்ல தமிழ், மலையாளம், கன்னடம் இதெல்லாம் நமக்கு ஜென்ரலாகவே தெரியும். அடுத்து குடகு, துளு, ஏன்னா கன்னடால இருந்த அந்த பக்கம் தான் இந்த குடகு லாங்குவேஜும். துளு, கோத்தா, தோடா, கொரகா, இருளா, படகா இது எல்லாமே தென் திராவிட மொழிகள். ஸோ then திராவிட மொழிகள் 9 இருக்கு, வட திராவிட மொழி 3 இருக்கு. இந்த நடு திராவிட மொழி 12 இருக்கு. மொத்தமா இதுல 24 திராவிட மொழிகளை பத்தி சொல்லியிருக்காங்க. இப்ப தென் திராவிடமும் வட திராவிடமும் கிளியரா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் நடு திராவிட மொழி. அதுல தெலுங்கை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அது நடு திராவிட மொழியை சேர்ந்தது. மேலே உள்ள பட்டியலில் உள்ள மொழிகளை தவிர அண்மையில் கண்டறியப்பட்ட இதுல 24 மொழிகள் சொல்லியிருக்காங்க இல்லையா ஆல்ரெடி அந்த டேப்லெட் காலத்துல. இப்ப ரீசெண்டா கண்டுபிடிக்கப்பட்ட இன்னும் 4 மொழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எருகலா, தங்கா, குறும்பா, சோலிங்கா. இந்த 4 மொழிகளும் சேர்த்து திராவிட மொழிகள் மொத்தம் 28 மொழிகள். 28 மொழிகள் இருக்கு. திராவிட மொழிகளோட பொது பண்புகளை பத்தி பார்க்கலாம். சொற்களின் இன்றியமையாத பகுதி வேர் சொல், அடிசொல் எனப்படும். அதாவது ஒரு சொல்லுல இன்றியமையாத பகுதி வந்து அந்த வேர் சொல் தான். அதாவது இப்ப வந்து சொல்லுதல் அப்படின்னு சொல்றோம்னா அதுல சொல் அப்படிங்கிறது தான் அந்த வேர் சொல். அதுதான் வந்து அந்த சொல்லுலே ரொம்ப இன்றியமையாத முக்கியமான பகுதி அப்படின்னு சொல்றாங்க. திராவிட மொழிகளின் சொற்களை ஆராய்ந்தால் அவை பொதுவான, அந்த திராவிட மொழிகள் எல்லாமே பொதுவான அடிசொற்களை பெற்று இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. கண், கண், கண்ணு, கண்ணு, கண், கென், கொன். இது எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லா மொழிகள்லையுமே இப்ப கண்ணுன்னு தமிழ்ல சொல்றோம், கண்ணு அப்படின்னு மலையாளம் கன்னடத்துல சொல்லப்படுது. கண்ணு இது 2 சுழியின் வருது. இது தெலுங்கு குடகு. கண் அப்படிங்கிறது குருக், கென்ங்கிறது பர்ஜி, கொன்னுங்கிறது தோடா. இதுல பாத்தீங்கன்னா அடிசொல் எல்லாமே ஒரே ஒரே இதாக தான் இருக்கு எல்லா மொழிகளுக்கும். அதான் சொல்றாங்க திராவிட மொழிகள்ல அடிசொல் வந்து பொதுவான அடிசொல்லை பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாக்ஸை பார்த்துடலாம். இது ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஷின் தான். தமிழ் வடமொழியின் மகளென்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி. தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சொன்னது யாருன்னா கால்டுவெல். தமிழ் வடமொழியின் மகளன்று, இது தனித்தியங்கும் மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி தனித்தியங்கும் அப்படின்னு யாரு சொல்லியிருக்கா அப்படின்னா கால்டுவெல் சொல்லியிருக்காரு. அடுத்து என் திராவிட மொழிகளின் எண்ணு பெயர்களும் ஒன்று போலவே இருக்குமா. இப்போ 3 அப்படிங்கிறத நம்பர் வந்துட்டு இங்க தமிழ்ல வந்து 3ன்னு சொல்றோம், மலையாளத்துல 3, தெலுங்குல 3, கன்னடத்துல 3, துளுல மூஜி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எண்ணு பெயர்களும் ஒரே மாதிரி இருக்குமா. திராவிட மொழிகளின் அதாவது குறில் நெடில் வேறுபாடு. திராவிட மொழிகளின் உயிர் எழுத்துக்களில் உள்ள குறில் நெடில் வேறுபாடுகள் பொருளை வேறுபடுத்த துணை செய்கின்றன. இப்ப அடி அப்படிங்கிறது அடி அப்படின்னா அது குறில், ஆடிங்கிறது நெடில். அடிங்கிறத என்ன வச்சு நம்ம அடி வச்சு நடக்கிறத சொல்லலாம், அப்படி இல்லைன்னா அடிக்கிறத சொல்லலாம். ஆடி அப்படிங்கிறது நடனம். இது ரெண்டுக்குமே பொருள் வேறுபாடு இருக்கு இல்லையா, அதை தான் சொல்றாங்க. வழி குறில், வாலி நெடில். பால் பாகுபாடு. அடுத்து திராவிட மொழிகள்ல இருக்கிற பால் பாகுபாடு பத்தி சொல்லியிருக்காங்க. திராவிட மொழிகளின் பொருட்களின் தன்மையை ஒட்டி பால் பாகுபாடு அமைந்துள்ளது. ஆனால் வடமொழியில அப்படி கிடையாது. திராவிட மொழிகளை அந்த பொருளை தன்மையை வச்சு பால் பாகுபாடு இருக்கு. உயிரற்ற பொருளுக்கு கூட பால் பாகுபாடு உண்டு திராவிட மொழிகள்ல. ஆனா வடமொழிக்கு அப்படி கிடையாதான். இம்மொழிகளில் கைவிரல்கள் பெண்பால் என்றும் கால் விரல்கள் ஆண்பால் என்றும் வேறுபடுத்தப்படுகின்றன திராவிட மொழிகள்ல. அப்ப அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, பெண்களோட கைவிரல்கள் சாஃப்டா இருக்கும் இல்லையா, ஸோ கைவிரல்கள் அப்படிங்கிறது பெண்கள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கால் விரல்கள் அப்படிங்கிறது ஆண்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே மாதிரி திராவிட மொழிகள்ல இருக்க இந்த பாகுபாடு மாதிரியே ஜெர்மன் மொழியிலும் இந்த பாகுபாடு இருக்காம். அடுத்து வாய், மூக்கு, கண் ஆகியவை வேறு வேறு பால்களாக சுட்டப்படுகின்றன. இப்ப வாய் வந்து ஆண் பாலா சொல்லப்படுது, மூக்கு பெண் பாலா சொல்லப்படுது, கண் வந்து பொதுப்பாலா சொல்லப்படுது. ஸோ வாய்ங்கிறது இப்போ பெண்கள் தான் ஜென்ரலா என்ன சொல்லுவாங்க, பெண்கள்லாம் அதிகமா பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஆப்போசிட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வாய்ங்கிறது ஆண் பால்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மூக்கு வந்து பெண் பால், கண் வந்து பொதுப்பால். இப்போ ரெண்டுக்கும் நடுவுல இருக்கு, இப்போ மூக்குக்கு இதுல இருக்கு இல்லையா, அதனால அதை பொதுப்பால் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. திராவிட மொழிகளில் ஆண்பால் பெண்பால் என்ற பகுப்பு உயர்திணை ஒருமையில் காணப்படுகிறது. அக்ரிணை பொருட்களையும் ஆண் பெண் என்று பால் அடிப்படையில் பகுத்தாலும் அவற்றிற்கான பால் விகுதிகள் இல்லை. இப்ப திராவிட மொழிகள்ல ஆண் பாலுக்கும் பெண் பாலுக்கும் தனித்தனி வார்த்தைகள் இருக்கு. ஆனா அதுக்கான தனியா விகுதிகள் கிடையாதுன்னு சொல்றாங்க. அது என்னன்னா, இப்ப இந்த எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த கடுவன் அப்படிங்கிறது என்னன்னா ஆண் யானை, ஆண் யானை தான் கடுவன். மந்தி அப்படிங்கிறது பெண் யானை. அதே மாதிரி களிறு, ஐயோ சாரி கடுவன் அப்படிங்கிறது ஆண் குரங்கு, மந்திங்கிறது பெண் குரங்கு. அடுத்து களிறுங்கிறது ஆண் யானை, பிடிங்கிறது பெண் யானை. ஸோ இதுக்காக தனியா ஒரு வார்த்தை இருக்கு. இப்போ ஆண் குரங்குங்கிறதுக்கு கடுவன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, பெண் குரங்கு அப்படிங்கிறதுக்கு மந்தின்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஆனா இதுக்கு தனி அப்படின்னு தனியா வார்த்தைகள் தான் இருக்கே ஒழிஞ்சு விகுதிகள் கிடையாது திராவிட மொழிகள்ல அப்படின்னு சொல்றாங்க. வினைச்சொற்கள். ஆங்கிலம் போன்ற மொழிகளின் வினைச்சொற்கள் காலத்தை மட்டுமே காட்டும். இப்ப நம்ம பார்த்திருக்கோம்ல, இப்போ ஒரு இங்கிலீஷ் வெர்பு எடுத்துக்கிட்டோம்னா வாக் அப்படின்னா அது ப்ரெசன்ட் டென்ஸா பாஸ்ட் டென்ஸா அதை மட்டும்தான் காட்டும். வாக்குனா ப்ரெசன்ட் டென்ஸு, வாக்குடுனா அது பாஸ்ட் டென்ஸு, will walk அப்படின்னா அது ஃபியூச்சர் டென்ஸ்ன்னு காலத்தை மட்டும்தான் காட்டும். ஆனால் நம்ம திராவிட மொழிகளில் திணை, பால், எண், இடம் ஆகிய வேறுபாட்டினை காட்டும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்தான் அப்படிங்கிறது அதிலே தெரிஞ்சிருது. வந்தான் அப்படிங்கிறது ஒரு ஆண், ஒரு செயலை ஆண் பால் பண்றதா நமக்கு தெரியுது. வந்தான்னு சொல்றப்பயே அது வந்து ஒரு படற்கையில சொல்றோம். ஸோ உயர்திலே படற்கை, அது இல்லாமல் அதுல என்ன தெரிஞ்சிருது, ஒருமையினும் தெரிஞ்சிருது. ஆனா இங்கிலீஷ்ல நீங்க அப்படி ஒரு வேர்டு சொன்னா அப்படி தெரியாது. அதுதான் வந்தான் அப்படிங்கிறது உயர்திணை ஆண் பால் படற்கை ஒருமை. இதுல திராவிட மொழிகள்லயே மலையாள மொழியில மட்டும் இந்த மாதிரி திணைப்பால் எண் ஆகியவற்றை காட்டும் விகுதிகள் கிடையாது. அதுக்கு வேணா தனி சொல்லா வேணா இருக்கே ஒழிஞ்சு அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பகுத்து சொல்ற மாதிரி தமிழ்ல இருக்க மாதிரி விகுதிகள் மலையாள மொழியில மட்டும் கிடையாதுன்னு சொல்றாங்க. இவ்வாறு திராவிட மொழிகளின் சில பொது பண்புகளை பெற்றிருந்தாலும் அவற்றுக்குள் தமிழுக்கென்று சில சிறப்பு கூறுகளும் தனித்தன்மைகளும் உள்ளன. இப்ப முழுசா திராவிட மொழிகளை பார்த்தோம் இல்லையா? இப்ப அதுல தமிழ் மொழியோட தனித்தன்மைகளை பார்க்கலாம். தொன்மையும் இலக்கண இலக்கிய வளமும் உடையது தமிழ் மொழி. Ilangai, Malaysia, Burma, Singapore, Indonesia, Fiji தீவு ஆகிய நாடுகளில் மட்டுமில்லாமல் தென்னாப்பிரிக்கா, Mauritius, England, Guyana, Madagascar, Trinidad, Australia, Canada போன்ற நாடுகளில் கூட தமிழ் மொழி பேசப்படுது. ஏனைய திராவிட மொழிகளை விடவும் தமிழ் மொழி தனக்கென தனி இலக்கண வளத்தை கொண்டுள்ளது. திராவிட மொழிகளும் பிற மொழி தாக்கம் மிகவும் குறைந்ததாக காணப்படும் மொழி தமிழ் தான். ஏன்னா திராவிட மற்ற மொழிகளை விட இலக்கண வளம் தமிழ் மொழியில ரொம்ப அதிகமா இருக்கு. அது இல்லாம தனித்து இயங்கக்கூடிய ஒரு மொழி. இப்ப பல பல ஆராய்ச்சி மொழியியல் ஆய்வாளர்கள் கூட சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த கால்டுவெல் கூட சொல்லியிருந்தாருல்ல, தமிழ் வந்து தனித்து இயங்கும் மொழி அப்படின்னு. அதே மாதிரி பிற மொழியோட தாக்கம் வந்து தமிழ்ல ரொம்ப கம்மியா இருக்கு. தமிழ் மொழி திராவிட மொழிகளின் சிலவற்றின் தாய்மொழியா கருதப்படுது. தமிழ் மொழியிலிருந்து சில திராவிட மொழிகள் வந்து உருவாயிருக்குன்னு சொல்றாங்க. ஒரே பொருளை குறிக்க பல சொற்கள் அமைந்த சொல் வளமும் சொல்லாட்சியும் நிரம்ப பெற்ற மொழி தமிழ் மொழியாகும். ஆமா, நம்ம நார்மலா யூஸ் பண்ற சின்ன சின்ன வேர்ட்ஸே பாருங்களேன். மதி அப்படின்னா அதற்கு நம்ம நிலவுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, அறிவுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இது மாதிரி நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். இது மாதிரி நிறைய நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. ஒரே வார்த்தை வந்து பல பொருள் தர்ற மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கு. அதுதான் தமிழ் மொழியோட பெருமைன்னு சொல்றாங்க. இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை தமிழ்ல தான் அமைஞ்சிருக்கு. இது நம்ம இன்னொரு இடத்துல கூட படிச்சிருக்கோம், பர்சன்டேஜோட கூட படிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். தமிழ்ல தான் அதிகமான கல்வெட்டுகள் இருக்கு. தமிழின் பல அடிச்சொற்களில் ஒலியெண்கள் ஒலி இடம்பெயர்தல் என்ற விதிப்படி பிற திராவிட மொழிகளின் வடிவம் மாறி இருக்கின்றன. சுட்டுப்பெயர்களும் மூவிட பெயர்களும் பெரும்பாலும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை பெற்றிருக்கின்றன. ஆமா, தமிழ்ல இருக்க அடிச்சொற்கள் இருந்து தான் பிழை. ஏன்னா தமிழ்ல இருந்து தானே சில திராவிட மொழிகளே உருவாயிருக்கு. ஸோ அந்த மாதிரி மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க சுட்டு பெயர்களும் மூவிட பெயர்களும் மற்ற திராவிட மொழிகள்ல. திராவிட மொழி குடும்பத்தின் தொன்மையான மூத்த மொழியாக திகழ்கின்ற தமிழ் பிற திராவிட மொழிகளை விட ஒப்பியல் ஆய்வுக்கு அதிகமா வந்துட்டு தமிழ் மொழி வந்து துணையா அமைஞ்சிருக்கு. ஏன்னா தமிழ் மொழியோட வளத்தின் காரணமா தமிழ் மொழி மூல திராவிட மொழியின் பண்புகள் பலவற்றையும் பேணி பாதுகாத்து வருகிறது. அத்துடன் தனித்தன்மை மாறுபடாமல் காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் பண்பினை கொண்டதாகவும் தமிழ் மொழி வந்து விளங்குது. அதோட தனித்தன்மையும் மாறாம காலத்துக்கு ஏற்ற மாதிரி அது தன்னை புதுப்பிச்சுக்கிட்டே வருது. அந்த அளவுக்கு தமிழ் மொழி சிறப்பு பெற்றதுன்னு சொல்றாங்க. இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, காலந்தோறும் தமிழோட வரி வடிவ வளர்ச்சி எப்படி எல்லாம் மாறி இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த டேப்லெட் காலமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சில திராவிட மொழிகளோட பழமையான இலக்கிய இலக்கண நூல்களை பத்தி சொல்லியிருக்காங்க. இதுல தமிழோட பழமையான இலக்கிய நூல் சங்க இலக்கியம். அந்த காலம் வந்து பொது ஆண்டுக்கு முன் 5லிருந்து பொது ஆண்டு 2 வரைக்கும் இதோட காலம். இதுல தமிழ்ல பழமையான இலக்கண நூல் நமக்கு தெரியும் தொல்காப்பியம். இதோட காலம் பொது ஆண்டுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டு. இதுக்கான சான்று எங்க இருக்குன்னா தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிற நூல்ல இதற்கான சான்று இருக்கு. அடுத்து கன்னட மொழிக்கான இலக்கியம், இது ரெண்டுக்குமே ஒரே நூல் தான். கன்னட மொழிக்கான பழமையான இலக்கிய இலக்கண நூல் எதுனா கவிராஜ மார்க்கம். இதோட காலம் 9ஆம் நூற்றாண்டு. இதற்கான சான்று வந்து இந்திய இலக்கண கொள்கையின் பின்னணியில் தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற நூல்ல இருக்கு. இதை எழுதினது சேவை சண்முகம் அவர்கள். அடுத்து தெலுங்கு, இதுல பழமையான இலக்கிய நூல் எதுனா பாரதம். இதோட காலம் வந்துட்டு 11ஆம் நூற்றாண்டு. அடுத்து ஆந்திர பாஷா பூசணம், இதோட காலம் 12ஆம் நூற்றாண்டு. இதுக்குமே வந்துட்டு இந்திய இலக்கண கொள்கையின் பின்னணியில் தமிழ் இலக்கணம் அந்த நூல்ல தான் இதற்கான சான்று இருக்கு. மலையாளத்துல பழமையான இலக்கியம் ராமசரிதம், இதோட காலம் 12ஆம் நூற்றாண்டு. அதே இது இலக்கண நூல் லீலா திலகம், இதோட காலம் 15ஆம் நூற்றாண்டு. மலையாள இலக்கிய வரலாறு அப்படிங்கிற நூல்ல இதற்கான சான்றுகள் இருக்கு. ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. தமிழுக்கு இலக்கண இலக்கிய நூல் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கன்னடத்துக்கும் காக்கானே வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டுக்குமே இலக்கியம் இலக்கணமும் ஒரே நூல் தான். ஆண்டு மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. தமிழுக்கு வந்து பொது ஆண்டுக்கு முன் 5ஆம் இதுல இருந்து பொது ஆண்டு 2ஆம் நூற்றாண்டு வரைக்குமே தமிழுக்கு. அடுத்து இலக்கணத்துக்கு 3ஆம் நூற்றாண்டு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கவிராஜ மார்க்கம் ஒரே இதுதான். ஸோ 9ஆம் நூற்றாண்டு. தெலுங்குக்கு வந்து 11, 12 ஞாபகம் வச்சுக்கோங்க. மலையாளத்துக்கு 12, 15.
ஸோ இந்த மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திராவிட மொழிகள்ல சொல் ஒற்றுமை பற்றி கொடுத்துருக்காங்க. தமிழ்ல மற்ற திராவிட மொழிகள்ல ஒரே ஒரே வார்த்தை எப்படி வந்திருக்குன்னு. இப்போ மரம்ங்கிறது தமிழ்ல மரம், மலையாளத்திலையும் அதே தான், தெலுங்குல மானும், கன்னடத்துலையும் அதே மரம் தான், துளுல மர, கூர்க்குல மர. ஒன்று தமிழ்ல ஒன்று, மலையாளத்துல ஒன்று, தெலுங்குல ஒகடி, கன்னடத்துல ஒந்து, துளுல ஒஞ்சி. தமிழ்ல 100, மலையாளத்துலையும் அதே தான், தெலுங்குல அந்த ரூ மட்டும் மாறுது தெலுங்குலையும் கன்னடத்துலையும். துளுல வந்து நூது. தமிழ்ல நீ, மலையாளமும் அதே தான், தெலுங்குல நீவு, கன்னடத்துல நீல், துளுல ஈ, கூர்க்குல நின். தமிழ்ல 2, மலையாளத்துல ஈ 2, தெலுங்குலையும் அதே தான், கன்னடத்துல எரடு, துளுல ரட்டு. 4 அப்படிங்கிறது நாள், மலையாளத்துல நாள் 4, தெலுங்குல நாலுகு, கன்னடத்துல நாலு, துளுலை நாலு. தமிழ்ல 5, மலையாளத்துல 5, தெலுங்குல 5, கன்னடத்துலையும் அதே தான், துளுல ஐநூ. இந்த இதை வந்து எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா டாக்டர் கால்டுவெல்லின் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூல்ல இருந்து இந்த டேப்லெட் காலத்தை எடுத்திருக்காங்க. அடுத்து இதுவும் இம்பார்ட்டன்டான கொஷின் தான். மொரீசியஸ், இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் பணத்தாள்கள்ல வந்து தமிழ் மொழி இடம்பெற்றிருக்கு. இதை எப்படி ஞாபகம் வச்சு இடம்பெற்று இருக்கு, இதை எப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இலங்கையில இருக்க பணத்தாள்லாம் மொர மொரன்னு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் இதுக்கு அப்படிங்கிற ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ஏன் சொல்றேன்னா, இப்ப பின்னாடி நம்ம படிப்போம், தமிழ் மொழி வந்து ஆட்சி மொழியா இருக்கிறதா இலங்கை, சிங்கப்பூரும் படிப்போம். ஸோ இது ரெண்டும் உங்களுக்கு குழப்பம் இருக்கும் இல்லையா, அந்த குழப்பம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ஷார்ட்கட் சொல்றேன். இலங்கையில இருக்கிற பணத்தால் மொர மொரன்னு இருக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து செம்மொழியான தமிழ் மொழியாம். இதுல வந்து கலைஞர் கருணாநிதியை பத்தி அவர்களை பத்தி கொடுத்திருக்காங்க. கலைஞரின் நாவும் பேனாவும் தமிழுக்கு ஆயுதங்கள். இயல் எழுதி, இசை எழுதி, நாடகம் எழுதி முத்தமிழுக்கும் தன் பங்கினை முழுமையாக அளித்தவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். 2 லட்சம் பக்கங்களுக்கும் அதிகமான எழுத்து கலைஞருடையது. அன்பென்ற மையூற்றி அருந்தமிழ் கடிதங்கள் எழுதியவர் கலைஞர். எதிர்வரும் எந்த கேள்விக்கும் சளைக்காது வந்து விழும் சுவையான பதில்களாலும் கேட்போரை கட்டி போடும் அருவி பேச்சாலும் தமிழர்கள் மனங்களை கொள்ளை கொண்டவர். அதாவது இவரு 2 லட்சத்துக்கும் அதிகமான பக்கங்கள் எழுதியிருக்காராம். 2 லட்சத்துக்கும் அதிகமான பக்கங்கள் எழுதியிருக்காரு. இவர் முத்தாரம், முரசொலி, வெள்ளி வீதிங்கிற பத்திரிகைகள்ல ஆசிரியரா பங்கேற்றிருக்காரு. ஆசிரியரா பணிபுரிஞ்சிருக்காரு. பொறுத்தது போதும் பொங்கி எழு போன்ற தீந்தமிழ் வசனங்களால் திரையுலகிற்கு திசை காட்டியவர். இவர் வந்து பேரறிஞர் அண்ணா இறந்தப்ப சில வரிகள் எழுதியிருக்காரு. உன் கண்ணொளியின் கதகதப்பிலே வளர்ந்தோமே, எம் கண்ணெல்லாம் குளமாக ஏன் மாற்றிவிட்டாய், எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய், இதையும் தாங்க தாங்க ஏதன்னா எமக்கிதயம் என்ற வரிகளால் கேட்போரை இதயமுருக செய்தவரும் அவர்தான். கரும்பினும் இனிய கவிதைகள் பற்பல படைத்தவரும் அவர்தான். தொல்காப்பிய பூங்கா, சங்கத்தமிழ், குறளோவியம், திருக்குறள் உரை, சிலப்பதிகார நாடகம், தென்பாண்டி சிங்கம், பொன்னர் சங்கர், இது மாதிரி 178க்கும் மேற்பட்ட படைப்புகளை வந்து தமிழுக்கு கொடுத்திருக்காரு. செந்தமிழுக்கு சுவையாய் ஆக்கி தந்திருக்கிறார். உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் அமைக்க வழிகாட்டியுள்ளார். தொல்காப்பியம், பதினெண் மேல்கணக்கு, பதினெண் கீழ்கணக்கு, இரட்டை காப்பியம், முத்தொள்ளாயிரம், இறையனார் களவியல், இந்த மாதிரி 41 செவ்வியல் இலக்கியங்களை வந்து ஆய்வு பண்ணியிருக்காரு. இதை ஆய்வு பண்ணது இல்லாமல் மொழிபெயர்த்தல், பதிப்பித்தல் போன்ற பணிகளிலையுமே வந்துட்டு அந்த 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 பணியெல்லாம் செஞ்சிருக்காரு. 2010வது ஆண்டு வந்து உலக தமிழ் செம்மொழி மாநாட்டினை நடத்தி இமய கொடுமுடி முதல் குமரி தாய்மடி வரை செம்மொழியான தமிழ் மொழியாம் என செம்மாந்து ஒலிக்கச் செய்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். ஓகே, இதுல இருக்க பாயிண்ட்ஸ் எல்லாம் அப்படியே சம்மரைஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல என்னென்ன இருக்கு, இதுல இருக்கிறது இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு, 2 லட்சத்துக்கும் அதிகமான பக்கங்கள் எழுதியிருக்காரு. 2 லட்சத்துக்கும் அதிகமான பக்கங்கள் எழுதியிருக்காரு. என்னென்ன பத்திரிகையில வேலை பார்த்திருக்காருன்னா முத்தாரம், முரசொலி, வெள்ளி வீதி இதுல ஆசிரியரா இருந்திருக்காரு. அடுத்து இந்த 178க்கும் மேற்பட்ட படைப்புகளை கொடுத்திருக்காரு. அதே மாதிரி 41 செவ்வியல் இலக்கியங்களை ஆய்வு பண்றது, பதிப்பிக்கிறது, மொழிபெயர்த்தல், இந்த மாதிரி இதுதான் பண்ணியிருக்காரு. 2010ல வந்துட்டு உலக தமிழ் செம்மொழி மாநாட்டை நடத்திருக்காரு. இதுதான் இந்த இதுல இருக்க முக்கியமான இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸ். ஓகே, இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவரா இந்த கிளாஸ் கவனிச்சிருப்பீங்க இல்லையா? இதுல நான் சில கொஷின்ஸ் கேட்குறேன். அதை பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரீகால் பண்ணிக்கோங்க. சப்போஸ் யூடியூப்ல பாக்குறீங்கன்னா நீங்க எனக்கு கமெண்ட்ல ஆன்சர் சொல்லுங்க. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூலை கால்டுவெல் எழுதினார் இல்லையா, அது எந்த வருஷம் எழுதினாரு? அதே மாதிரி கடைசியா திராவிட மொழிகள்ல சேர்க்கப்பட்ட மொழிகள் என்னென்ன? குருக் அப்படிங்கிறது குருக் மொழியில கண்ணுங்கிறத என்னன்னு சொல்றாங்க.
அப்புறம் தமிழியன் சொல்லிட்டு ஒரு மொழி குடும்பத்துக்கு தமிழியன்னு பேர் வச்சிருப்பாங்க இல்லையா, அது யார் சொன்னது? ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொஷின்ஸ் கேட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட படிக்கிறப்ப கூட இப்போ ஒரு இயல் முடிச்சதும் மாறி மாறி கொஷின்ஸ் கேட்டுக்கோங்க. இது ஒரு ப்ராக்டிஸாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் யாராவது கேட்டு நீங்கள் அது பதில் சொல்கிறப்ப உங்களுக்கு வந்து மறக்காமல் ஞாபகம் இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் வரி வரியாக படிக்கிறப்ப நம்ம சில இதை மிஸ் பண்ணிடுவோம் இல்லையா? இப்போ யாராவது கேட்டு பதில் நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு மறக்காமல் இருக்கும். இதை ஒரு ப்ராக்டிஸாகவே வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த டாபிக் பார்க்கலாம். Thank you.